வணக்கம் மக்களே, weight loss சேலஞ்சுக்கு உங்களை நான் welcome பண்ணுறேன். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுனா நான் வித்யா. நம்ம சேனலை கம்ப்ளீட்டாக சிம்பிளான weight loss மெனுஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். அதனால் நிறைய பேர் வெயிட் லாஸும் ஆகுறாங்க. ஸோ இந்த மெனுவை நம்ம உள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா உங்கள் பிளேட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates டெஃபினட்டாக இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்கும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்னிங் டீ காஃபிக்கு பதில் நான் நேற்றே வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸ் மீந்திருந்தது, நைட்டே தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். காலையில் அந்த தண்ணியை அப்படியே எடுத்து அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் தயிரும் உப்பும் சேர்த்து ஆட் பண்ணி எடுத்திருக்கேன். எஸ், இது ஃபர்மெண்டட் ரைஸ் வாட்டர், அப்படி இல்லைன்னா நீராகாரம்னு சொல்லுவாங்க. ஸோ நீராகாரம் ஆர் ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டரில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹெல்தியான ஒரு சுகர் ஆல்டர்னேட்டிவ். உங்களுக்கு வந்து சுகர் கண்டென்ட் சாப்பிடணும் போல் இருக்கும்போது டெஃபினட்டாக ஆல்டர்னேட்டிவாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் அதுவும் இல்லாமல் இதில் இருக்கிற vitamin B, iron, zinc and magnesium எல்லாம் வந்து உங்களுக்கு தேவையான வைட்டமின்ஸ் அண்ட் கேலரிஸை கொடுக்கும். ரொம்ப நேரம் உங்கள் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ பசிக்காது. உங்களோட இம்யூன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இன்ஃபெக்ஷன் டிசீசஸ், அதுக்கப்புறம் டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். முக்கியமாக மென்சுரல் கிராம்ப்ஸ் இருக்கிற விமென்ஸ்க்கு இதை லைட்டாக லியூக்வாமாக சூடு பண்ணி குடிச்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இது ஹை ரிச் இன் ப்ரோபயோட்டிக். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஹை ப்ரோட்டீன் லோ கார்பான ஒரு மீல் ரெடி பண்ணலாம் வாங்க. Black chana idli or dosa batter தான் ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து காலா சென்னான்னு சொல்லுவாங்க. பிளாக் சென்னா எதனால் நான் யூஸ் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா அதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. weight loss, diabetics, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு வேகன் டைப் ஆஃப் டயட் தான். வெஜிடேரியன் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். High proteins and high fibres இருக்குது, லோ கார்ப்ஸ் இருக்குது. ஒரு கப் சன்னாவுக்கு ஒரு கப் இட்லி அரிசி, அரை கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஃபுல் நைட் போல் ஊற வச்சிட்டேன். நல்லா கழுவி நான் கிரைண்டரில் தான் அரைச்சி எடுப்பேன். எனக்கு அதுதான் கம்ஃபர்ட். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு ரெடி ஆகிடும். அதை வந்து நான் வெளியில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நாலு மணி நேரம் விட்டேன். சூப்பராக மாவு அப்படியே ஃப்ளஃபியாக புளிச்சு வந்துருந்தது. பாருங்கள், ஏர் பபிள்ஸ்லாம் ஃபில் ஆகி நேச்சுரலாக ஃபர்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ நேச்சுரலி ஃபர்மெண்டட் ஃபுட்ஸ் எல்லாமே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. அதுலேயும் நம்ம இட்லி போடும்போது நிறைய ஆயில் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஆயில் இன்டேக்கும் கம்மியாக இருக்கும். வழக்கமாக இட்லி சுடுற மாதிரி தான் ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். சூப்பரான பிளாக் சென்னா இட்லி ரெடி. ஸோ இதுக்கு ரெண்டு இட்லி கூடவே உளுத்தம்பருப்பு சட்னியும் ஒரே ஒரு நெல்லிக்காயும் சாப்பிட்டேன். செம சூப்பரான ஒரு காம்போவாக இருந்தது பிரேக்ஃபாஸ்ட். உங்களுக்கு ரெண்டு இட்லி பத்தலைன்னா டெஃபினட்டாக மூணு இட்லி எடுத்துக்கலாம். தோசைனா ரெண்டு தோசை எடுத்துக்கோங்க.
என்கிட்ட நெல்லிக்காய் இருந்தது, நான் அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா ஒரு கேரட் நீங்கள் ராவாக சாப்பிடலாம், இல்லை ஒரு குக்கும்பர் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சப்ளிமெண்ட்ஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காய்கறி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லியும் சட்னியும் சாப்பிடுங்க, கரெக்டாக இருக்கும். நிறைய நெல்லிக்காய் இருந்ததுனால மிட் மார்னிங் ஸ்நாக், அதாவது ஒரு லெவன் தேர்ட்டி போல் எல்லாருக்குமே பசிக்கும், ஆஃபீஸில் இருக்கவங்களையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, இஞ்சி எல்லாமே போட்டு நெல்லிக்காவும் அரைச்சி எடுத்து ஜூஸாக ரெடி பண்ணி குடிச்சிட்டேன். இது கூடவே சியா சீட்ஸ் ஆர் சப்ஜா சீட்ஸும் மிக்ஸ் பண்ணி குடித்தேன். சியா அண்ட் சப்ஜா சீட்ஸ் வந்து ஒரு best remedy for weight loss. ரொம்ப நேரம் உங்களுக்கு பசிக்காமல் வயிறை ஃபில்லிங்காக வச்சுருக்கும். வெயிட் லாஸில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சுகர் கிரேவிங் நார்மல் தான். ஸோ சுகர் கிரேவிங்க்கு இது ஒரு பெஸ்ட்டு சப்ளிமெண்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு பத்து ரூபாய் கிடைச்சாலும் எவ்வளோ கிடைக்குதோ நெல்லிக்காய் வாங்கி வச்சுக்கோங்க. லஞ்சுக்கு டவராவில் ஒரு டவரா கப் இருக்கும்ல, காஃபி கப், அந்த டவராவில் ஒரு கப் ஒயிட் ரைஸ், அதுவே ஃபுல் நைட்டு போல் ரைஸை ஊற வச்சு நான் வடித்து எடுத்திருக்கேன். தால் சாம்பார், அப்புறம் ஒரு பெரிய பவுல் நிறைய கேபேஜ் பொரியல். கேபேஜ் வெயிட் லாஸ்க்கு ஒரு அமேசிங்கான ஒரு வெஜிடபிளுங்க. அதை மறக்காமல் எப்போவுமே ரெகுலராக எடுக்க முடியினாலும் கேபேஜ் எடுத்துக்கோங்க. வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ஹை ஃபைபர்ஸும் கூட. ஸோ சரியான ரிசல்ட் வேணும்னா கண்டிப்பாக கேபேஜ் உங்கள் மீலில் நீங்கள் எடுத்துக்கணும். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ, சர்க்கரை இல்லாமல் தான். இது கூடவே பசிக்குதுன்னா வேர்க்கடலையோ, அப்படி இல்லைன்னா பொரியோ, அதுவும் இல்லைன்னா உப்பு கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, பட்டாணி, இந்த மாதிரி ஆயில் ஃப்ரீ ஸ்நாக்ஸ் ஏதாவது ஒரு ஹாஃப் கப் போல் எடுத்துக்கலாம். காலையில் அரைச்ச மாவு இருந்தது, அதுலேயே ஒரே ஒரு தோசை போட்டு எடுத்துக்கிட்டேன். கூடவே சட்னி எடுத்திருக்கேன். எனக்கு ஒரு தோசை போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரெண்டு தோசை இல்லை மூணு தோசை எடுத்துக்கோங்க பத்தலைனா. கூடவே இன்னும் ஹெல்த்தியாக மாற்றணுன்னா காய்கறியெல்லாம் டாப் பண்ணி போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். இத்தனை நாள் நான் கொடுக்காத காரணம், நல்லா வந்து இண்டிபெண்டன்ஸ் டேலேருந்து ஒரு மூணு நாலு நாள் எல்லாருமே வந்து வரலட்சுமி நோம்புன்னு பிஸியாக இருந்திருப்பீங்க. ஸோ டெஃபினட்டாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை டெஃபினட்டாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அன்ஃபாலோயர்ஸ் ஆர் நான் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம சேனல் போய் ரீச் ஆகும். உங்களுக்கு வேறு ஏதாவது டயட் ஃபார்ம்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க எல்லாம் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணதுனால ஓரளவுக்கு வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு கம்யூனிட்டி பில்ட் ஆனதில் ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஹோப் இன்றைக்கி என்னோட வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். நாளைக்கு பார்ப்போம். Thank you friends.